வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி சிவபூஜை பண்ணிட்டு இருக்காங்க. தேவேந்திரனும் ஏனைய தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானை தரிசனம் பண்றதுக்கு போயிருக்கிறாங்க. தேவர்களுடைய குறைகள்லாம் எப்போ நீங்கும், எங்களுக்கு எப்போ நல்வாழ்வு கிடைக்கும், இது இந்த துயரமெல்லாம் எப்போ சாமி போவோம் அப்படின்னு சாமிக்கிட்டே கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் தேவேந்திரனை அழைத்து கொண்டு கைலாயம் போயிருக்கிறாங்க. அப்படி அவர் போகும்போது அவருடைய மனைவியை தனியாக விட்டு போனால் ஆபத்து வரும் அப்படின்றதுனால மா காலன் என்று சொல்லக்கூடிய சாஸ்தா, சாஸ்தாவுடைய காவலன் மா காலன் என்று சொல்லக்கூடியவரை செக்யூரிட்டியா நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. அவர் பாதுகாப்புல அவங்கள விட்டுட்டு இவங்கெல்லாம் போயிருக்காங்க. எந்த பாதிப்பும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மாகாளன் வந்து நல்ல பயங்கரமான செக்யூரிட்டி அவர் அவர் வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த அம்மா உள்ள உட்காந்து சிவபூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தருணத்திலே சூரபத்மனுடைய தங்கை அஜமுகியும் அவளுடைய தோழி துன்முகியும் ஆகாய மார்க்கமாக அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க கண்ணில் அந்த சீர்காழி தென்படுகிறது. மற்ற எல்லா இடமும் வறண்டு பூமியாகவும் மரம் செடி கொடிகள் எல்லாம் அப்படியே பட்டு போய் கிடக்கிறது. ஆனால் அந்த சீர்காழி அந்த அந்த இடம் மட்டும் எப்படி பச்சை பசலுன்னு பூத்து குலுங்குன்ற பூக்களோடு எப்படி இந்த இடம் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, அது என்னதான் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கி வருகிறார்கள். அந்த இடத்துல வந்து உற்று நோக்கி கவனிக்கும் போது தான் தெரியுது, அங்க ஒரு அழகான ஒரு பெண் அமர்ந்து கொண்டு சிவனுக்கு பூஜை செய்கிறார்கள். துன்முகி கிட்ட அஜமுகி கேட்கிறா, இப்படி ஒரு அழகான பெண்ணை நான் பார்த்தது கிடையாது, இது யாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது துன்முகி சொல்லுது, அவங்க அழகை பார்த்தா தெரியல, நம்ம எவ்வளவு அழகு கொண்டவர்கள், அவ நம்மளுக்கு நிகராக இருக்கிறா, அப்போ நம்ம இனத்தவள் அல்ல அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லும் போது, அப்போ இந்த அளவுக்கு ஒருத்தி அழகா இருக்கிறான்னா அவன் நிச்சயமாக இந்திராணியா தான் இருக்கணும் அப்படின்னு அஜமுகி ஒரு தீர்வு தீர்வு கொள்கிறார்கள். கொண்டுட்டு அவங்க கிட்ட வருகிறார். அவங்க அலறி கொண்டு எழுந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க என்ன நடக்குதுன்னா, துன்முகியும் அஜமுகியும் வாயில் வழியாக வந்திருந்தார்கள்னா அங்கேயே செக்யூரிட்டி தடுத்துட்டு இருப்பார். இவங்க ஆகாய மார்க்கமாக வந்து டைரக்டா உள்ள இறங்கிட்டாங்க. அதனால வாயில்ல நிற்கக்கூடிய அந்த மாகாளனுக்கு தெரியல. இவங்க டைரக்டா இந்திராணி கிட்ட வந்து இந்திராணி கிட்ட வந்து பேசுகிறாள் அஜமுகி. இவ்வளவு ஒரு அழகான பெண்ணா இருக்கிறையே, நீ யார் அப்படின்னு முதல்ல கேட்கிறான். கேட்கும்போது சொல்றாங்க, நான் தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி. ஆஹா, இப்படி ஒரு அழகை நான் பார்த்தது கிடையாது. அங்கு தவம் செய்து கொண்டிருக்கிறான் உனக்காக என் அண்ணன்.
அவன் அரியணையிலே உனக்காக அங்கு தவம் செய்து கொண்டிருக்கிறான், நீ என்ன இங்க பூஜை பண்ணி நிறுற, நீ வா என்னுடைய அரண்மனைக்கு, என் அண்ணன் கிட்ட உன்னை எட்டு போய் விடணும் அப்படின்னு தெரிவிக்கிறான். நான் ஏன் அங்க வரணும் இந்த அம்மா சொல்லுது. அப்படி சுட சுட அல்வாவை எடுத்து அப்படியே ஒரு இலையில வச்சு மடிச்சு அதை கொண்டு போய் அப்படியே எங்க அண்ணன் எதிரில் அவிழ்த்து விட்டா என்ன மனமா அதை ருச்சி ரசிச்சு சாப்பிடுவாரோ அதை மாதிரி உன்னை கட்டி கொண்டு தூக்கி போய் அவர்கிட்ட முன்னாடி விடுவேன் அப்படின்றா. நீ எப்படி இப்படி பேசுறிய, ஒரு நியாயமா இருக்கா, நீ ஒரு பெண் தானே அப்படின்னு இந்த அம்மா வந்து கேட்குது. நீ இந்திரா இந்திரனுடைய மனைவி இந்திராணி தானே, உங்க உங்க கணவனால நீ என்ன கண்ட? எங்க அண்ணன் வந்து மூவேழு உலகத்துக்கும் அதிபதி, ஆயிரத்தெட்டு அண்டத்துக்கும் அவன் தான் தலைவனா இருக்கிறான். அவன் வச்சதுதான் சட்டம். பிரம்மாதி இந்திராதி தேவர்கள் எல்லாம் அவருக்கு தொண்டு செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர் தானே வல்லபத்தில் இருக்கிறார். இந்திரன் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறானே, அவனையே அவனால காப்பாற்றிக் கொள்ள முடியலையே, உன்னை எங்க இருந்து காப்பாற்ற போறான், நீ ஏன் அவன்கிட்ட இருக்கிற தஞ்சம் புகுந்து கொண்டு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுது, ஒரு பெண்ணுக்கு உரிய, நீ என்னதான் அரக்கியா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்குரிய இலக்கணம்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த இலக்கணத்துல கூட நீ பேசலையே, எப்படி இதை மாதிரி பேசுற? ஒரு அரக்கியா என்னதான் அரக்கியா இருந்தாலும் உன் வார்த்தையை இவ்வளோ ஒரு இதுவா இருக்கிறதே, நீ வந்து நல்ல பேச்சு பேசல, என்னுடன் பேசாத, நீ கிளம்பு அப்படின்ற. உன்னை நான் இங்கிருந்து விட்டு செல்வதாக இல்லை. எங்க அண்ணனுக்கு திருமணம் ஆகிடுச்சு, அவங்களுக்கு நாலு குழந்தை பிறந்துடுச்சு. பதும கோபலையெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு ஒன்றை எட்டு போய் அண்ணன் பக்கத்துல அரியணையில அமர வச்சு அந்த அழகு பார்க்கணும். நாங்க எல்லாரையும் தள்ளிடலாம், எங்க அண்ணி யாரா இருக்கட்டும் எல்லாரையும் தள்ளிடுவோம். உன்னை அந்த நாட்டுக்கு இளவரசியாக மாற்றிக்கொள்கிறோம், நீ தான் மகாராணி, நீ சொல்வதுதான் அத்தனை அரக்கர்களும் கேட்பார்கள், நீ சொல்வதுதான் அத்தனை தேவர்களும் கேட்பார்கள். உன்னை மிக உயர்ந்த இடத்துல உட்கார வச்சு நான் அழகு பார்க்குறேன். நீ இங்க என்னன்னா காட்டுலையும் வனத்துலையும் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு இருக்கிறியே, இது நியாயமா? நீ வா என்னோடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். நீ பேசுறது சரியில்லைங்க, அதுக்கெல்லாம் நான் உடன்பட மாட்டேன், நீ வந்து பேசாத கிளம்பு அப்படின்றாங்க அவங்க. உடனே நீ வரலன்னா உன்னை இழுத்து செல்வேன்னு சொல்லுது. மிகப்பெரிய தப்பு செய்கிற, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீ என்னை விட்டுட்டு நீ மரியாதையா போயிடு அப்படின்னு அந்த அம்மா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இவ கேட்கறதா இல்லை. உடனே வந்தது கோபம். அஜமு என்ன பண்ணா வந்து இந்திராணியுடைய கையை பிடிச்சி அப்படியே வான்னு இழுக்கிறான். இழுக்கும்போது இந்த அம்மா கத்துக்கிறாங்க, கத்துறாங்க, ஆ என்னை காப்பாத்துங்க என் கணவரே எங்க அப்படின்னு சொல்லி கத்தும்போது வெளியில செக்யூரிட்டியா நின்று இருந்த மாகாளனுக்கு விழுது சத்தம். என்ன உள்ள கூக்குரல் கேட்குதே, என்ன நடக்குது உள்ள அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பார்த்தா இங்க ரெண்டு அரக்கிகள் நிக்கிறாங்க, அஜமுகியும் துன்முகியும். யார் நீங்க, நீங்க எப்படி வந்தீங்க உள்ள அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க ஆகாய மகமாக வந்தோம், நீ யாரு, வழிவிடு, இவளை இழுத்து செல்ல வேண்டும்ன்றாங்க. இவளை தொட்டைங்க அதோட உங்க கதி அவ்வளவுதான், என்ன நீ பண்ணிடுவ சொல்லு, என்ன பண்ணிட முடியும் உன்னை என்னால? நான் யார் தெரியுமா? என் அண்ணன் யார் தெரியுமா? மிகப்பெரிய சூரபத்மனுடைய தங்கை, தாரகனுடைய தங்கை, சிங்கமுகாசுரனுடைய தங்கை, இந்த மூன்று அசுரர்களுடைய ஒரே தங்கையாகிய அஜமுகி கிட்ட பேசுறன்றதை மறந்துடாத. நீ இருக்க கூட முடியாது, இருக்கிற இடம் தெரியாத ஆக்கிடுவார்கள் எங்களுடைய அண்ணன்கள். மரியாதையா வழிவிடு, இவளை அழைத்து செல்ல வேண்டும். நாங்கள் இவர்கள் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள், இவர்களை தொட்டேன்னா உங்க கதி அவ்வளவுதான் அப்படின்னு அவரும் வன்மையாக சொல்கிறார். உடனே என் கையில என்ன இருக்கு தெரியுமா? உன்னை சும்மா விட மாட்டேன், இந்த சூலத்தாலே உன்னை குத்தி கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி அஜமுகி சூலத்தை தூக்கி மாகாளன் கிட்ட விடுறாங்க. அவரு வாள் ஒண்ணு வச்சிருந்தார், அந்த வாளை எடுத்து அதை தட்டினார், அந்த சூலம் ரெண்டா பொளந்து விழுந்தது. அஜமுகி பாக்குது, எப்படி இது இப்போ சூலத்தை விட்டா அதை வெட்டி கூறு போடுறாரு, சாதாரண ஆள் இல்லை பழகுது அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து ஒரு மலை மலையை தூக்கி அவர் மேல போடுறாங்க. உடனே அந்த வாளை வைத்து தட்டுகிறார், வாள் உடைஞ்சி மலை ஒரு பக்கம் விழுது, வாள் உடைஞ்சு போச்சு. பார்த்தாயா என்னுடைய வல்லபத்தை அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து ரொம்ப கர்வம் பிடிச்சு இப்ப என்ன பண்ண முடியும் பார் அப்படின்னு சொல்லி அந்த இந்திராணியுடைய கையை அப்படி பிடிச்சி இப்படி இழுக்கிறாங்க. உடனே இடுப்புல இருந்த உடைவாளை உருவினார் மாகாளன். மரியாதையா விட்டுடு, இல்லைன்னா அவ்வளவுதான் உன் கதை அப்படின்னாரு. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு, இவளை விடுறதா நான் இல்லை அப்படின்னு சொல்லி அவளை இழுத்தால் உடைவாளை உரி ஒரே வெட்டு கையை மாகாளன் அஜமுகி கை அப்படி துண்டாகி விழுந்தது. ஆ அப்படின்னு கத்தனா பாருங்க. அருகிலே வந்து அவளுடைய தோழி துன்முகியும் ஓடி வந்தான். யார என்ன பண்ண அசந்து போய் நின்னுகிட்டால் துன்முகி. இது கனவுதானா? எப்படி இது அசுரர்களுடைய வாழ்வு உயர்ந்திருக்கிற நேரத்துல எங்களுடைய அஜமுகி கையை வெட்டிட்டியா, இது எப்படி இதோ இருது அப்படின்னு சொல்லி அவளுடைய சூதாயுதத்தை கொண்டு வந்து அவரை தாக்க முற்கொண்டான். அதே வாளை வச்சு அவளுடைய கையும் ஒரு துண்டு, ரெண்டு பேர் கையும் கீழே கடந்து அலறி போனான் அஜமுகி. துன்முகியும் ஸ்தம்பிச்சு போன, எப்படி இது சாத்தியம்? வலியில துடிச்சு கொண்டு என்ன என்னை என்ன மேல கை வச்சுட்டு நான் யாருன்னு ஒன்னு காமிக்கிறேன், நான் யார் தெரியுமா, நான் யாருன்னு ஒன்று காமிக்கிறேன், நீ தெரியாத தொட்டுட்ட, என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பார் அப்படின்னு கதறி எடுத்துக்கொண்டு அப்படியே கிளம்புனாங்க. எங்க பாரு, ஒரு நிமிஷம் நில், அவர் அவர்களை கையை எடுத்துக்கொண்டு போங்கள் அப்படின்னாரு அவரு. அந்த இடத்த விட்டு நேரா அந்த இடத்த விட்டு நேரா அவர் அரண்மனைக்கு சூரபத்மன் இருக்கக்கூடிய வீர மகேந்திரபுரிக்கு வருகிறார். அவர் வந்ததை அந்த நம்மளுடைய அருமையா குறிப்பிடுகிறார் க கச்சியப்பர். என்ன சொல்றாரு அவரு, இந்த தலையை அது கையை வெட்டினார் இல்லையா, அதையும் மேன்மையா சொல்லுவார். எப்படி சொல்லியிருக்காருன்னா, சே குரு மனத்தால் அது அசுரர்களுடைய ஒரு மனமா, அந்த ஒரு ஸ்மெல். இப்போ ஊதுவத்தி ஏத்துனா அதுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும் இல்லையா, ஒரு ஒவ்வொரு ஃப்ளேவர் சொல்றோம் இல்லையா, ஒரு ஒவ்வொரு சென்ட்டுக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர்ல. அதே மாதிரி அந்த அரக்கர்களுடைய அந்த மனம் எப்படி இருக்குமானா சேகுரு மனமா, அது ஒரு மாதிரி ஒரு நாற்றம் கொண்ட ஒரு நறுமணம். அது சொல் சேகுரு மனத்தால் கூந்தல் பற்றி ஈர்த்து, எப்படி கையை வெட்டினாராம், கூந்தலை பிடிச்சிக்கினாராம் ஒரு கையில. சேகுரு மனத்தால் கூந்தல் பற்றி ஈர்த்து தோகையை தொட்ட கையை, தோகைனா யாரு இந்த இடத்துல? இந்திராணி. தோகையை தொட்ட கையை துணித்தனன், துணித்தனன் வெட்டிட்டார். இப்போ இவங்க கையை வெட்டினா யார் வழியில துடிப்பா? வெட்டுப்பட்டவர்கள் துடிப்பார்கள். ஆனா இங்க அஜமுகி கையை வெட்டும் போது யார் துள்ளினாங்கன்னா விண்ணோர்கள் துள்ளவேன்றார். எப்படி போடுறாரு பாருங்க கட்சியை பாரு. அஜமுகி கையை வெட்டினா அஜமுகி தான் குதிக்கணும் ஆன்னு. ஆனா குதித்தவர்கள் யாருன்னா விண்ணோர்கள் குதித்தார்களாம். இது கனவு தானா நனவு தானா, அஜமுகி கை வெட்டிட்டாங்களா அப்படின்னு ஆனந்தத்துல குதிச்சார்களாம். அதை தான் குறிப்பிடுகிறார். சேகுரு மனத்தால் கூந்தல் பற்றி ஈர்த்து தோகையை தொட்ட கையை துணித்தனன் விண்ணோர்கள் துள்ளவே அப்படின்னு சொல்லி குறிப்பிடுகிறார். அப்படி விண்ணோர்கள் துள்ளாங்களா, எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். சூரன் லைஃப்ல இதுதான் முதல் அடி. அவனுடைய அவன் வாங்கி வந்த வரம் இருக்கிற ஸ்டேஜில் அவன் அந்த அத்தனை கோடி அண்டங்களை ஆட்சி செய்கின்ற நேரத்தில் அவன் தங்கச்சி கையை வெட்டுப்பட்டதுன்றது மிகப்பெரிய அடி. இது நடந்தது சரித்திரமே கிடையாது. அப்படி நடந்ததுனாலே விண்ணோர்கள் வந்து ஆசையில குதிச்சாங்களாம். எப்படிடா இது இந்த சம்பவத்தை அப்படி கண்ணால பார்த்தவங்களாம் அப்படி ஆனந்தத்துல குதிக்கிறாங்களா. அதே தான் இவர் கையை வெட்ட துள்ளினது தேவர்கள் அப்படின்றாரு இவர். துள்ளினாங்க. இவர் என்ன பண்றாரு, அஜமுகி நேரா அண்ணனை பார்க்கறதுக்கு வீர மகேந்திரபுரி வந்துடுறாங்க. இவங்க இங்க வர நேரத்துல இங்க நடந்த சம்பவத்தை மேல போய் நாரதர் வந்து, இப்போ தேவேந்திரன் எங்க இருக்கிறாரு? கைலாயத்துல இருக்கிறாரு. சிவனை பார்க்கணும்னு சொல்லி தேவர்களோடு போய் கைலாயத்துக்கு முகப்புல உட்கார்ந்து காத்து கொண்டிருக்கிறார். நந்தி முன்னாடி சாமி அழைத்தா இவங்க உள்ள போலாம் அப்படின்ற சூழ்நிலையில இவர் உட்கார்ந்து இருக்கிறார். இப்போ நாரதர் அங்க போய் தேவேந்திரனை கூப்பிட்டு, ஏம்பா கீழே இதை மாதிரி நடந்து போச்சு, உன் மனைவி விட்டு வந்துட்ட, அங்க என்னடான்னா நீ விட்டு வந்த நேரத்துல அங்கிருந்து ஒரு அஜமுகி வந்தா, கூட துன்முகி வந்தா, கீழே மாகாளன் வந்து அவ கையை வெட்டிட்டா, பெரிய பிரச்சனையாகும் போது இவ வந்து அங்க போய் அவங்க அண்ணன் கிட்ட சொன்னான்னா என்ன நடக்கும் எது நடக்கும்னே தெரியாது. அதனால நீ உடனடியாக இந்த இடத்த விட்டு நீ கீழே போய் உன் மனைவியை பாதுகாத்துக்கோ, நீ கிளம்பு அப்படின்னு சொன்னார். உடனே நந்தி தேவர்கிட்ட வந்து தேவேந்திரன், ஐயா இங்க இன்னொரு தடவை வந்து நான் சாமியை பார்க்கறேன், இப்போ சூழ்நிலை சரியில்லை, நான் உடனடியாக கீழே போய் என்னுடைய மனைவிக்கு இது பாதுகாப்பு தரணும், நான் கிளம்புறேன்னு சொல்லி நந்தி தேவர்கிட்ட இருந்து உத்தரவு வாங்கிட்டு நேரா தேவேந்திரன் சீர்காழி வந்தார். வந்தா அவங்க மனைவி இந்திராணி அழுது கொண்டு நிற்கிறாங்க, இதே மாதிரி ஆகி போச்சுன்னு. உடனே அவர்களுடைய கையை பற்றி கொண்டு மாகாளனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்தார். ஐயா நீங்க இல்லைன்னா இன்னைக்கு என் மனைவியை நான் பார்த்திருக்கவே முடியாது, மிகப்பெரிய அசுரர்கள்கிட்ட மாட்டியிருப்பா, ரொம்ப நன்றி, உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய திருப்பாதங்களிலே விழுந்து வணங்கி தேவேந்திரன் இந்திராணியை கூட்டுக்கொண்டு மேருமலைக்கு தவம் செல்ல சென்றுட்டான். ஏ இதுல சாஸ்தான்றது இப்ப மாகாலன்றது யாருன்னா, இன்னைக்கு நம்ம ஐயப்பா ஐயப்பன் வழிபாடு சொல்றோம் இல்லையா, ஐயப்பன் தெற்கெல்லாம் ஐயனாருன்னு சொல்றாங்கல்ல, தனி பவர் உண்டு. இந்த கருப்பு சாமி மற்றும் ஐயனார், காவல் தெய்வம், இவங்க எல்லாம் வந்து மிகப்பெரிய வல்லமை உண்டு.
காவல் தெய்வம்.
தேவர்கள் இக்கட்டான நிலையில தேவர்களால கூட எதுவும் பண்ண முடியல, அவங்க காப்பாத்தி கொடுக்குறாரு பாருங்க. இப்போ நம்ம ஐயப்பனுடைய வழிபாட்டுல திருமண் சாத்தி கொண்டத திருநாமம் தான் இட்டிருக்கிறாரு. ஆனா ஆக்சுவலா அந்த ஹரிவராசனம் பாடல்ல வந்து சொல்லுவாங்க பாரு, பூதி பூஷணம்னு சொல்லுவாங்க. அது ஒரு லைன் வரும், பூதி பூஷணம்னு ஒரு வரி வரும். பூதி பூஷணம்னா திருநீர் பூசுபவன், ஐயப்பன் திருநீர் பூசுபவர். திருநீரும் நாமமும் அவருக்கு ஒண்ணு. ஏன்னா தா இந்த இந்த கந்தபுராணத்துல வருதே அதெல்லாம். ஆனா ஐயப்பன்னு சொல்ல மாட்டாங்க இதில், அவ்வளவுதான். ஐயனார்னு சொல்லுவாங்க, அந்த காவல் தெய்வம்னு சொல்லி இதை நவுந்துருவாங்க. இதுல ஐயப்பன் ஓப்பனா வந்து கந்தபுராணத்துல சொல்லலை. அப்பெல்லாம் அந்த பேர் இருந்ததா இல்லையான்னு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் இந்த ஐயப்பன் நம்ம குறிப்பிடுகிறோம். இவங்க குறிப்பிடுகின்ற அந்த அந்த அது அவங்களுக்கு தனி பவர் பாருங்க. யாருமே இவங்களாம் எதுவுமே பண்ண முடியல. ஆனா அவங்க வந்து காவல் தெய்வமா நின்று காப்பாத்திருக்கிறாங்க. காப்பாத்தி இவங்க மனைவியை இப்போ இட்டு போறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறார். இப்போ இவர் வந்து நன்றி தெரிவித்துக் கொண்டு இவர் மனைவியை அழைத்து கொண்டு போயிட்டார். இந்த அஜமுகி நேரா சூரபத்மனை பார்ப்பதற்கு இந்த வீரமகேந்திரபுரி வருகிறார். இப்போ வர கோலத்தை வந்து கச்சியப்பர் சொல்கிறார், எப்படி வந்தாலும்னா இந்த வெட்டப்பட்ட கையை அப்படியே எடுத்துக்கிட்டு அந்த கையை அந்த வெட்டு துண்டா இருக்கு இல்லையா, இந்த வெறும் அந்த கையில ரத்தம் முழுவ அப்படியே வந்தாலாம் பாருங்க. எப்படி இருந்தான்னா, மிகப்பெரிய ஆளுகின்ற ஆட்சி சூரபத்மனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சிக்கு அவ கையை அந்த துண்டாயி அந்த ரத்தம் ஒழுவ அது வர்றத கோலத்தை பார்க்கும்போது எப்படி இருந்தான்னா, அவனுடைய ஆட்சிக்கு தீ வைக்க பந்தம் கொண்டு வந்த மாதிரி இருந்துன்றார். முதல் அடி அங்கதான் அவனுடைய லைஃப்ல ஃபர்ஸ்ட் இதான். அவ்வளோ பெரிய வரம் வாங்கின பின்னாடி இப்படி ஒரு துன்பம் வர்றது ஃபர்ஸ்ட் தான். அவங்க நுழைஞ்ச அந்த நேரம் அதான் சொல்றாரு, அதையும் குறிப்பிடுகிறாரு. எப்படி இருந்தான்னா மூதேவி வந்து சேர்ந்த மாதிரி இருந்தான். ஸ்ரீதேவி மட்டுமே தங்கியிருந்த அவங்களுடைய ஆட்சியில மூதேவி வந்து சேர்ந்தார் போல் இவ வந்து அந்த கை வெட்டுப்பட்ட கையோடு வருவது சூரபத்மனுடைய மிக உயர்ந்த ஆட்சிக்கு தீ வைத்து கொளுத்துவதற்கு பந்தம் தூக்கி கொண்டு வரா மாதிரி இருந்ததுன்னு போகிறார். ஏன்னா அங்கதான் டேர்னிங் பாயிண்ட் ஆகுது. அது வரையிலும் எப்படியோ மேனேஜ் பண்ணின்னு வாழ்ந்துட்டானுங்க. இவனுங்க அநியாயத்துடைய உச்சகட்டம் செய்ய போற சூழ்நிலை இதுக்கப்புறம் தான் நடக்குது. அது வரலாம் கூட ஓரளவுக்கு கருணையோட தான், கருணைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தள்ளின்னு வந்துட்டானுங்க ஆட்சியை. இவ போய் இது பண்ண பின்னாடி தான் அது எல்லை இல்லாத பூகம்பம் மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சது அவங்களுடைய அந்த துன்பப்படுத்துற லெவல். இவங்க வந்து அந்த மாதிரி அந்த கையோடு இந்த கொல்லிக்கட்டையை தூக்கின்னு போற மாதிரி வந்து அந்த இடத்துக்கு சேர்ந்தான். தெரு கோலம், தெருவில் இருக்கிறவங்க எல்லா ஊர் மக்கள் எல்லாம் பார்க்குறாங்களாம், என்ன இது, இவ்வளோ யார் யா கை வெட்டினா, கை துண்டாயி வருகிறாளே, இவ்வளுடைய ஆட்சியில இவளை யார் வெட்ட முடியும், இப்படி வருகிறாளே அஜமுகின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறாங்களாம். சிம்மாசனத்துல உட்கார்ந்து நம்ம பார்க்கறான், யார் அது, என்னுடைய தங்கையா அது, என்ன இது இப்படி வருகிறாள் அப்படின்னு அண்ணா அப்படின்னு அழுதுகினே ஓடி வந்தா பாருங்க. என்ன தங்கையே, உனக்கு யார் இப்படி செய்தா, என்ன நடந்தது, கை என்னம்மா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கும்போது, அண்ணா உனக்காக தானா பார்த்தேன், இந்திராணியை பார்த்தேன், உனக்கு உடைமை பொருளாக்க வேண்டும்ட்டு நான் எவ்வளோ பாடுபட்டு பேசினேன்னா, யாரோ ஒருவன் என்னுடைய கையை வெட்டி அவளை இது பண்ணி என்னை என்னை கையை வெட்டிட்டான். ஆமாங்க, அவன் என்ன என் கையை வெட்டிட்டாங்கன்னு கூட இருந்து துன்முகியும் சொல்றான். சூரன் அந்த தக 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 தகன்னு கோபம் வந்தான் அவனுக்கு. காது மூக்கு வாயிலெல்லாம் புகை தள்ள, அப்படியே ரொம்ப உச்சகட்டமான அந்த அந்த கோபத்துல அவனுடைய கோபம் எல்லை இல்லாமல் அப்படி இருந்ததுன்றாங்க. அப்போ எப்படி இருந்ததான் அவன் கோபம், அதுக்கும் கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். பார் நடுங்கின, அவன் கோபத்தை கண்டு, அப்படி ஒரு கோபத்துல இருந்ததே கிடையாது. அவங்கெல்லாம் பாக்குறாங்க அரியணையில இருக்க அவரும் இப்படி ஒரு கோபப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கிற அரண்மனையில இருக்கக்கூடியவர்கள், அகன்று வெளியே இருக்கக்கூடியவர்கள்லாம் பாக்குறாங்களா சூரனை எப்படி இருந்தான்னா, பார் நடுங்கின விண்ணோர்களும் நடுங்கின, பறவை நீர் நடுங்கின, நெடிய திருமால் ஊர் நடுங்கின, அவுணர் நடுங்கின, ஆர் நடுங்கிலர், அவன் சினம் சிறியது அன்றோ அப்படின்னு குறிப்பிடுகிறார் கச்சியப்பர். என்ன சொல்றாருன்னா, அவனுடைய கோபத்தை கண்டு பார்னா உலகம், உலகமே நடுங்குச்சான், அந்த அளவுக்கான கோபம். விண்ணோர்களும் நடுங்கினான், அவ்வளவுதான்டா, ஏற்கனவே நம்மளை போட்டு நவுத்து நவுத்து நவுத்துறான், இவன் இன்னும் கோபமாயிட்டானே என்ன பண்ணுவானோன்னு விண்ணோர்கள்லாம் நடுங்கிறார்களாம். பறவை நீர் நடுங்கின அப்படின்னா, பறவைனா இது எதனா குறிப்பிடுதுன்னா கடலை குறிப்பிடுது. பறவைனா கடல், கடல் அலை வந்து சீருதான் அவனுடைய கோபத்தை கண்டு. பறவை நீர் நடுங்கின, நெடிய திருமால் ஊர் நடுங்கின, வைகுந்தமே அலறுதான் அந்த அளவுக்கு அவனுடைய கோபம்னு. அவுணர் நடுங்கினர். சரி, இவங்கெல்லாம் அலறுனா ஒரு நியாயம், அரக்கர்களே நடுங்கிட்டானுங்களாம். ஐயா இப்படி ஒரு கோபத்துல இல்லையே, அவங்க என்ன தவறு, அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்களே அவரை சேர்ந்தவங்களே நடுங்கினாங்களாம், இப்படி ஒரு கோபத்துல இருந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க அவுணர்களும் நடுங்கின, ஆர் நடுங்கிலர். இவன் கோபத்தை கண்டு யார் தான் நடுங்கல, எல்லாருமே நடுங்கிட்டாங்க. அவன் சிறிய சினம் சிறியதென்று, சாதாரண கோபமா அது, உச்சகட்டமான கோபமாச்சே, யார் நடுங்காத இருப்பா அப்படின்னு சொல்லி கச்சியப்பர் வந்து அந்த பாடலை நிறைவு செய்கிறார். அப்போ அந்த அவனுடைய கோபத்தை கண்டு எல்லாம் நடுங்கி போறாங்க. வந்து நின்னா, ஏன்னா தங்கை மேல ரொம்ப அன்பு அவனுக்கு. தங்கச்சி கையை போய் வெட்டியிருக்கானே, அதுவும் நம்மளுடைய ஆட்சியில யாருமா வெட்டினா உன் கைய அப்படின்னு தெரியலன்னா, யார் வெட்டினான்னு தெரியல. அவனுக்கு தெரியுமா நான் நீ என் சூரனுடைய தங்கை என்றுன்னு. நான் உங்க தங்கச்சின்னு சொன்ன பின்னாடி தானே என்னை வெட்டினான். வந்தது அவனுக்கு கோவம். என்னது, நான் சூரனுடைய தங்கைன்னு சொல்லியும் அவன் கையை வெட்டினான், யார் உன்னை வெட்டியிருப்பார், இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து தெரிவிக்கும் போது அவங்க சொன்னாங்க, தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி, அவளை கைப்பற்றி கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு பார்த்தேன், அப்படி இருக்கும்போது என்னை வெட்டினாங்கன்னா இது எப்படின்னா இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொன்னாரு, யாரு நம்ம சூரன் சொல்கிறான், மறைய மருந்து வாழ்ந்த அம்வாசவன் தன்னையும், மறைஞ்சி மறைஞ்சி வாழ்கிறான், அவளாம் ஒரு ஆளான்னு நினைச்சேன், எல்லா தேவர்களையும் போய் கைப்பற்றி வந்தேன், எல்லா லோகத்தையும் போய் கைப்பற்றினேன், திருமாலை பிடிச்சி வச்சேன், இந்திர இவரை பிரம்மாவை பிடிச்சி வச்சேன், ஏனைய தேவர்கள் எல்லாம் பிடிச்சேன், இவன் மட்டும் என்கிட்ட இந்த எஸ்கேப் ஆயிட்டான் எப்படியோ. சரி, அவனால என்ன பண்ணிட முடியும், ஒரு சாதாரண சிறு பயலாச்சே, அவன் நம்மளுக்கே பயந்து நடுங்கி தானே வாழறான்னு நான் விட்டம்மா, அவன் வந்து அவனால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நான் விட்டேன். மறைய மருந்து வாழ்ந்த அம் வாசவன் தன்னையும் பூங்குழல் சசி தன்னையும், அந்த சின்ன எவ்வளோ பேரே பிடிச்சாச்சு, எவ்வளோ பெரிய திருமால் நம்ம கண்ட்ரோல் இருக்கிறார், பிரம்மா நம்ம கண்ட்ரோல், சாதாரண பொடி பையன் இந்திரன், அவனுடைய மனைவி அந்த சசி, அவங்க ரெண்டு பேரால குழந்தை மாதிரி ஆச்சு அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஒரு சிறு பயலாச்சு, இவங்களால நம்மளால என்ன பண்ணிட முடியும்னு அவங்கள விட்டேன். முன்னம் நான் சிறை வைத்திலன், அவங்கள எங்குகிறான்னு நான் தேடி பிடிச்சி சிறை வச்சிருக்கணும், அவன் சின்ன பையன் தானே, அவனால என்ன பண்ணிட முடியும்னு நான் விட்டேன். மிகப்பெரிய தப்புன்னு நான் இன்னைக்கு உணர்றேன், அதை சின்ன பையனால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு உணர்றேன். நான் வந்து சசி தன்னையும் முன்னம் நான் சிறை வைத்திலன் சிறியவர் என்று விட்டினேன், சின்ன பையன் பொடி பையன்னு நான் விட்டினேன். தீயின் குறை வைத்தவர் போல் ஆயினன், சின்ன தீ தானே அப்படின்னு விட்டான்னா காடே பத்தி எரியுமே. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அது ஆங்கோர் காற்றிடில் வைத்திட வந்தேன், வெந்து தணிந்தது காடு, தத்த கிடுதோம் தத்த கிடுதோம்னு பாரதியார் பாடுறாரு. ஒரு சின்ன தீப்பொறி போதுமே, ஒரு பெரிய காடு எரியறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன தீப்பொறி தானே, அப்படி விட்டா என்ன அப்படின்னு விட்டா விட்டுற முடியுமா? அது எவ்வளவு பெருசா எரிய ஆரம்பிச்சிடும். அப்படி நான் ஒரு சின்ன தீப்பொறி தானே நான் அவனை விட்டேன், இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்து நிக்குதம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டான்னு. ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் போதும்மா, ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் போதும், சிவானந்தம்.
மொத்த வினையும் போதும் போயிடும். ஒரு சின்ன ஒரு ஒரு எண்ணம், அந்த எண்ணம் வந்தாலே மொத்த ஆணவம் மொத்தம் எரிஞ்சு சாம்பலாகி நம்மளை புனிதனாக்கிடும். பட்டினத்தார் எவ்வளவோ பண்ணாரு, மிகப்பெரிய செல்வந்தர். ஒரே ஒரு சின்ன வார்த்தை, காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கேன்னு வந்து அவ்வளவுதான், மொத்தமே செல்வத்தை தூக்கி தெருவில் கொட்டிட்டாரு. போட்டிருந்த உடையை தூக்கி போட்டார், எல்லாத்தையும் தூக்கி அடிச்சு வெறும் கோமணம் கட்டின்னு கிளம்பிட்டார். அந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு அவர் பெரிய மகானாக்கி இறைவன் தன்மையாகிடுச்சு. இல்லை சு இல்லைன்னா செல்வம் வீடு மனை அப்படியே இருந்து வாழ்ந்து நம்மள மாதிரி இறந்துட்டு போயிருக்கணும். அந்த ஒரு வார்த்தை அதை கேட்டு அவர் வந்து அந்த நிலையை அடைஞ்சார். அது மாதிரி ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு ஸ்பார்க் தான், அந்த ஒரு ஸ்பார்க் போதும், வினைகள் மொத்தம் எரிஞ்சு நம்மளை அடுத்த கட்ட நிலைக்கு அந்த சிவானந்த தகுதிக்கு நம்மளை தள்ளிடும். அதுதான் அதே மாதிரி தான் இவர் குறிப்பிடுகிறார். என்ன சொல்றான்னா, ஒரு சின்ன தீ தானேன்னு விட்டுட்டேன், அது இன்னைக்கு எரிஞ்சு போச்சே, அதை மாதிரி நான் அன்னைக்கு அவனை வந்து பிடிச்சின்னு வந்து வச்சிருக்கணும், அவனால் என்ன பண்ண முடியும்னு நான் பார்த்தேன், இன்னைக்கு மொத்தம் போச்சு. என்னுடைய தங்கச்சியுடைய கை இந்த மாதிரி ஆயிடுது, எனக்கு தாங்க முடியாத துயரமா இருக்குதம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்துகிறான். மேலும் என்ன சொல்றான், மீன் எடுத்து நம் ஏவலில் திரிந்த வானவர் கோணும் கானிடர்த்து இருந்த ஒருவனை கொண்டு இவள் கரங்கள் ஊனிடை தெரிக்க தரித்தனன் என்றால் ஒழிந்த மானிடரும் இனி நம்மை அடுவரோ. என்ன சொல்றேன்னா, நம்ம கண்ட்ரோல்ல இருந்தாங்க வானவர்கள், மீன் எடுத்து நம் ஏவலில் திரிந்த, டேய் வாடான்னா வருவான், போடான்னா போவான், நம்ம ஏவலில் மீனை எடுத்து திரிந்த இந்த வானவர்கள் கானிடத்திருந்து ஒருவனை கொண்டு, அந்த வனத்துல யாரையோ வச்சு, கானகத்துல ஏதோ ஒரு யாரையோ வச்சு, இவள் கரங்கள் ஊனிடை தரிக்க, யாரு இந்த இந்த தேவர்கள் வந்து என்னால நேர்ல தாக்க முடியலன்னு யாரையோ வச்சு கானகத்துல என்னுடைய தங்கச்சி கைய தெரிக்கிற தெரிக்க வச்சிருக்கிறான்னா அவன் சொல்றான், தெரித்தனன் என்றால் ஒழிந்த மானிடரும் இனி நம்மை அடுவரோன்றான். என்ன சொல்றான், அப்படி இந்த தேவர்கள் வந்து யாரையோ கானகத்துல வச்சு என் தங்கச்சி கைய ஊன் தெறிக்க வெட்டியிருக்கிறான். இந்த விஷயம் தெரிஞ்சா அவன் சொல்றாங்க, ஒழிந்த மானிடரும் இன்னை நம்ம கண்டு அஞ்ச மாட்டானேன்றான். நம்மளை எந்த கேட்டகரியில வச்சுக்கிறான் பாருங்க, மனுஷனை கேவலமா பேசுறான். தேவர்கள் ஒரு ஸ்டேஜ், அரக்கர்கள் ஒரு ஸ்டேஜ், நம்ம நடு மையத்தில் இருக்கிறோம். அவனுக்கும் நம்ம சீப்பு, இவனுக்கும் நம்ம சீப்பு. நம்ம தூய்மை அடைந்து தேவராகவும் மாறில்ல, இன்னும் மோசமான நிலை அடைஞ்சு அசுரனாவும் போயிடல. நம்ம நடு கேட்டகரியில இருக்கனால நம்மளை இவனும் மதிக்க மாட்டான், அவனும் மதிக்க மாட்டான். இப்போ அதான் சொல்றான், கேவலமா சொல்றான் பாருங்க. இந்த ஊனிடை தெறிக்க ஒரு ஒருத்தன் வந்து என் தங்கச்சி கையை வெட்டிக்கிறான்னா இது விஷயம் தெரிஞ்சா ஒழிந்த அந்த மானுட பையன் கூட நம்மளை மதிக்க மாட்டானேன்னு சூரன் வந்து அந்த எமோஷன்ல சொல்லுகிறான். அதை குறிப்பிடுறாரு இவர். ஒழிந்த மீன் எடுத்து நம் ஏவலில் திரிந்த வானவர் கோணும் காணிடர் திரிந்து ஒருவனை கொண்டு இவள் கரங்கள் ஊனிடை தெறிக்க தரித்தன் என்றால் ஒழிந்த மானிடரும் இனி நம்மை அடுவரோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்துடைய உச்சத்தை அடைகிறான். இப்ப சொல்றான், உடனடியாக நான் இனி என்ன பண்ண போறேன்னா உடனடியாக இந்த தேவேந்திரன் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு அவனை சிறையில் அடைப்பதுதான் என்னுடைய முதல் வேலை அப்படின்னு அப்படி ஆவேசமா அவன் கிளம்புறான். உடனே அருகில இருந்து பானுகோபன் வந்தான். யாரு? சூரனுடைய மகன் வந்து, அப்பா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்க அவசரப்படாதீங்க, நீங்க ராஜாங்கத்துடைய உச்சத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்க நேரடியாக சென்று அவன்லாம் ஒரு பொடி பையன், அவன் லெவலுக்கு நீங்க இறங்கக்கூடாது. முதல் தூசி படை விட்டு பார்க்கணும், அதுக்கப்புறம் ஒற்றர்கள், இப்படி பல கேட்டகரி. இது நேரடியா நீங்க போகக்கூடாது, இந்த விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க நிதானமா அமைதியா இருங்கப்பா, அவனுக்கு நான் என்ன பண்ணணுன்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பானுகோபன் வந்து அந்த நேரத்திலே குறிப்பிட்டான். சூரபத்மனிடம் பானுகோபன் வந்து இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்க அப்படியே விடுங்க என்று சொல்லுகிறான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.